ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஏப்ரல் பத்து பங்குனி மாத மூன்றாம் பிறை புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய புதவார சந்திர தரிசனம். இன்று மாலை பிறை நிலவை வந்து பார்த்துட்டு பணத்தை பணப்பெட்டியிலேயோ அல்லது பீரோலையோ வைக்கும்போது இந்த ஒரு ரெண்டு பொருளையும் சேர்த்து வைத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் வந்து பெருகும். இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீரும். இன்றைய தினம் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். வீட்டில செல்வ செழிப்பு அதிகரிக்க, குழந்தைகள் திறமையாக செயல்பட மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி காண்பது, அதே போல நம்மளுடைய கடன் வந்து தீர எந்த ரெண்டு பொருளை பீரோவில் வந்து வைக்கணும், அது பத்தின ஆன்மீக ரீதியான தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மூன்றாம் பிறை நிலவும் அந்த ஈசனும் வேறு வேறு அல்ல. மூன்றாம் பிறையை நீங்க பார்த்தா அந்த சிவனையே பார்த்ததாகத்தான் அர்த்தம். அதனால இந்த தரிசனத்தை யாருமே தவற விடாதீங்க. பொதுவா மூன்றாம் பிறை தரிசனம் செய்றவங்களுக்கு தெரியும் பிறை நிலவு எப்போது வரும் அப்படின்றது. தெரியாதவர்களுக்காக இந்த குறிப்பு. இன்று மாலை ஆறரை மணிக்கு மேல மேற்கு திசையை நோக்கி நின்று பாருங்க. மேற்கு திசையில பிறை நிலவு வந்து உதிக்கும். மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த நிலவை நீங்க தரிசனம் செய்ய முடியும். வானம் தெளிவா இல்லை, மேகமூட்டமா இருக்குது அப்படின்ற பட்சத்துல பிறை நிலவு தெரிவதற்கான வாய்ப்புகள் குறைவுதான். சில சமயம் பிறை நிலவு வந்து தெரியாது, தெரியாம இருந்தா கூட வந்து பரவாயில்லை. இந்த ஒரு பரிகார வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும் இன்று ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்கு அந்த நேரத்துல நீங்க மேற்கு பார்த்தவாறு வெட்ட வெளியில வந்து நின்றுக்கிட்டு ரெண்டு கைகளையும் வந்து ஏந்தியபடி சந்திர பகவானையும் ஈசனையும் மனதுல வந்து நினைச்சுக்கிட்டு பிறை தரிசனம் வந்து செய்யணும். அப்படி பிறை தரிசனம் வந்து செய்யறப்போ உங்களுடைய சேமிப்பு தொகை பத்து ரூபாயிலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருந்தா கூட எவ்வளவு தொகையை உங்க கையில எடுத்து வச்சுக்க முடியுமோ, பத்து ரூபாயா இருந்தா கூட வந்து போதும். அந்த பத்து ரூபாயை உங்களுடைய உள்ளங்கையில வந்து வச்சுக்கிறீங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியும் ஒரு வசம்பு துண்டும் உங்க கைகளை வந்து இருக்கட்டும். இந்த மூணு பொருளையும் கைகளை ஏந்தியபடி கைகளுக்கு நடுவுல ஒரு பத்து ரூபாயோ அல்லது ஒரு ரூபாய் காயினோ, பச்சரிசி கொஞ்சமா, அதுக்கப்புறமா ஒரு துண்டு வசம்பு, இது மூணையும் வந்து கையில வந்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே வந்து தீரணும், கடன் சுமை வந்து குறையணும், பீரோவுல பணம் வந்து சேமிப்புல வந்துட்டு அதிகமா வந்து சேரணும் அப்படின்னு நேர்மறையா ஈசனுக்கிட்ட பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. இப்படி பிரார்த்தனை வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கையில வச்சிருக்கக்கூடிய பச்சரிசி, வசம்பு, ஒரு ரூபாய் காயின் வச்சிருந்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் காயின், பத்து ரூபாய் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா பத்து ரூபாய், இந்த மூணையுமே ஒரு வெள்ளை துணியில கட்டி உங்க வீட்டு பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடணும்.
இன்று மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழு மணி அல்லது ஏழேகால் மணிக்குள்ள இந்த வேலை எல்லாத்தையுமே வந்து செஞ்சு முடிச்சிடுங்க. இப்படி சந்திர தரிசனம் பண்றப்போ உள்ளங்கையில இருக்கக்கூடிய இந்த மூணு பொருளையும் வச்சுக்கிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை வந்து சொல்லுங்க. அது கூடவே ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தையும் ஒரு இருபத்தேழு முறை வந்து நீங்க வந்து சொல்லிக்கலாம். உங்களுடைய மொட்டை மாடிக்கு போகக்கூடிய வசதி இல்லை அப்படின்னா பால்கனியில இதை நீங்க வந்து செய்யலாம். பால்கனியிலும் வெட்ட வெளியிலும் இந்த தரிசனத்தை செய்ய முடியாது அப்படின்றவங்க ஜன்னல் பக்கமா வந்து உட்கார்ந்து சந்திர பகவானை இங்கே சொல்லப்பட்ட இந்த முறையில நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். எங்க வந்து சந்திர பகவானுடைய தரிசனம் வந்து கிடைக்குமோ அந்த இடத்துல வந்து நின்னுக்கிட்டு இந்த வழிபாட்டை நீங்க வந்து செய்யலாம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நேர்மறை ஆற்றல் வந்து நிறைந்திருக்கும். லட்சக்கணக்கான பேர் இந்த பிறை தரிசனத்தை செய்வதற்காக காத்துட்டு இருக்கிறாங்க. நேர்மறை ஆற்றல் நிரம்பி வழியும் இந்த சமயத்துல நாம என்ன நினைத்தாலும் அது அப்படியே வந்து நடக்கும். சந்திர பகவானுக்குரிய பச்சரிசி, நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய வசம்பு, அதே மாதிரி பணத்தை ஈர்க்கக்கூடிய பணம், இது மூணுமே உங்க கையில உள்ளங்கையில இருக்கிறப்போ ஒரு மாதத்துக்கு தேவையான ஒட்டுமொத்த நல்லதையும் நீங்க உங்க பக்கம் ஈர்த்து கொள்ள முடியும். இந்த மூணு பொருளையும் கொண்டு போய் அப்படியே பீரோல வந்து வைக்கிறப்போ நிச்சயமா எதிர்மறை ஆற்றல் வந்து அழிக்கப்பட்டு நேர்மறை ஆற்றல் பெருகி உங்க வீட்டுல செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இதோடு மட்டுமல்லாம இந்த பிறை தரிசனம் அப்படின்றது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். பிறை தரிசனத்தை தொடர்ந்து நாம செய்து வந்தா கண் பார்வை நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மனக்குழப்பம் இருந்ததுன்னா அந்த மனக்குழப்பம் வந்து நீங்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பல மடங்காக பெருக்கக்கூடிய சக்தி இந்த பிறை தரிசனத்துக்கு வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் சொல்லி உங்களை நம்ப வைக்க முடியாதுங்க. பல நாட்களா பிறை தரிசனத்தை செய்து பலன் பெற்றவர்கள் தான் இதை வந்து உணர முடியும். இந்த நாளோட முக்கியத்துவம் இந்த பிறை தரிசனத்தை தொடர்ந்து செய்யறவங்களுக்கு நிச்சயமா வந்து தெரியும். அதனால இதுவரைக்கும் பிறை தரிசனம் செய்யாதவங்க இன்று முதல் தொடங்கி பிறை நிலவை வந்து தரிசனம் வந்து செய்து பாருங்க. உங்க மனதுல தோன்றும் பாசிட்டிவ் எனர்ஜியை உணர்ந்ததுக்கு அப்புறமா நீங்க அடுத்து வரக்கூடிய பிறை தரிசனம் எப்ப வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நாளை நீங்க மறக்கவே வந்து மாட்டீங்க. மாதந்தோறுமே பிறை தரிசனம் செய்யறதை நீங்க வழக்கமாக்கிக்கிறவீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைய தினம் இந்த பிறை தரிசனத்தையும் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் நிச்சயமா வந்து செஞ்சு பாருங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு வந்து கிடைக்கும். அதோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிறை தரிசனம் அப்படின்றதுனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கட்டாயமா இந்த பிறை தரிசனத்தை வந்து காண்பீங்க. அவங்களுடைய ஞாபக சக்தி வந்து பெருகும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஞாபக சக்தி குறைவா இருக்கக்கூடிய குழந்தைகள், புத்தி கூர்மை குறைவா இருக்கக்கூடிய குழந்தைகள், கொஞ்சம் சோம்பேறித்தனத்தோட இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பிறை தரிசனத்தை நாம வந்து பாக்குற அவங்களுக்கு வந்து காட்டுறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய புத்தி கூர்மை நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உத்வேகம் பிறக்கும் அப்படின்னு வந்து செயல்ப சொல்லப்படுது. அதோடு சேர்த்து அறிவாற்றலோடு நல்ல அறிவோடு அவங்க செயல்படுறதுக்கு இந்த பிறை தரிசனம் அவங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல மட்டுமல்லாம மாதந்தோறுமே வரக்கூடிய பிறை தரிசனத்தை உங்க குழந்தைகளும் தொடர்ந்து பார்க்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய எதிர்காலம் மிகவும் பிரகாசமாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதோடு சேர்த்து இன்றைய தினம், அதாவது பணப்பிரச்சனைக்கு மட்டுமின்றி இந்த நாள்ல வேறு எதற்காகெல்லாம் நாம வந்து வேண்டிக்கலாம் அப்படின்னா, இப்ப ரொம்ப நாளா வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வேலை வந்து அமையலை அப்படின்ற பட்சத்துல அவங்களும் சரி, வியாபாரம் செய்பவர்களும் சரி, இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறை தரிசனம் பார்க்கும்போது கையில ஒரே ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு சந்திர தரிசனம் வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படி பண்ணிட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறந்த ஒரு டப்பாலையோ ஒரு கிண்ணத்திலேயோ போட்டு உங்களுடைய கல்லாப்பெட்டியில வந்து வச்சுடுங்க. அதே மாதிரி இப்படி வைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க வருமானத்துல இருந்த அந்த தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி வருமானம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வேலைக்கு போறவங்க, இன்டர்வியூக்காக போறவங்க, வேலை தேடி போறவங்க இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க கையிலேயே வந்து எப்பயுமே எடுத்துட்டு போங்க. உங்க பர்ஸ்லேயே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. நிச்சயமா நீங்க போற காரியம் வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ந்து இந்த பிறைநிலவை நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாவே வந்து போதும். நீங்க எந்த காரியத்துக்காக இந்த திரை பிறை தரிசனத்தை வந்து செய்ய தொடங்குனீங்களோ அந்த காரியம் வெற்றியில தான் வந்து முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறைநிலவு தரிசனம் வந்து பார்த்து வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் அவங்களுக்கு வந்து நடந்திருக்கு. அதிசயம் வந்து நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு எளிய வழிபாட்டு முறை தான் இந்த பிறை தரிசனம். இந்த பிறை தரிசனம் வந்து பார்க்கறதுனால நம்மளுடைய ஆரோக்கியமும் வந்து மேம்படும். கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த பிறை தரிசனம் வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கண் பார்வை வந்து சீராகும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க, நிறைய மன கஷ்டத்துல இருக்கிறவங்க, நிறைய அதாவது பணம் இருந்தா கூட நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும், மன குழப்பங்கள் வந்துட்டு இருக்கும், மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், இது அனைத்துமே இந்த பிறை நிலவை வந்து பார்த்துட்டு ஒரு பத்து நிமிடம் நீங்க தியானத்துல அமர்ந்து இறைவனுக்கிட்ட வந்து வேண்டுதல் வைத்தீங்கன்னாவே வந்து போதும், இது அனைத்துமே சீராகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இதுவரைக்கும் பிறை நிலவு தரிசனம் பண்ணாதவங்க இந்த நாள்ல இருந்து தொடங்கி அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.